வணக்கம். ஜே கே செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இதுவரை சொத்து விவரங்களை சமர்ப்பிக்கவில்லை என முறைப்பாடு. வாக்குச்சாவடியில் இடையூறு செய்பவர்களை துப்பாக்கிச் சூடு மூலம் கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை. சம்மாந்துறையில் அண்ணனின் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி தம்பி உயிரிழப்பு. நாளை நள்ளிரவுடன் பிரசார பணிகளுக்கு தடை விதிக்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணையகம் அறிவிப்பு. தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாள்களை வெளியிட்ட குற்றச்சாட்டில் அதிபர் உள்ளிட்ட ஆறு ஆசிரியர்கள் கைது. வாக்களிப்பு நிலையங்களில் குழப்பம் ஏற்பட்டால் துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இவ்வாறான செயற்பாடுகளை கட்டுப்படுத்த போலீசார் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினருக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்களிப்பு நாளிலும் அதன் பின்னரும் நாட்டின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. இந்நடவடிக்கைக்காக போலீஸ் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு மேலதிகமாக முப்படையினரும் களம் இறக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்துள்ளார். இதேவேளை வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் போது விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் பாதுகாப்பிற்காக சுமார் ஐம்பத்தி நான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை பெறுவதற்கு நாடாளுமன்ற தலைவர்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் ஐந்து நினைவூட்டல் கடிதங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட போதிலும் இதுவரை சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை பெற்றுக்கொள்ள முடியவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நினைவூட்டல் கடிதங்களுக்கு பின்னர் நூற்று அறுபத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து பொறுப்பு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கையை இதுவரை சமர்ப்பிக்கவில்லை என நாடாளுமன்ற வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. எவ்வாறாயினும் அவர் சுகவீனமுற்றிருப்பதனால் பொறுப்பு அறிக்கை பின்னர் சமர்ப்பிக்கப்படும் என அவரது செயலாளர் ஒருவர் நாடாளுமன்ற தலைவர்களுக்கு அறிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் நூற்று அறுபத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை தவிர ஏனைய எவரும் இதுவரை சொத்து பொறுப்பு அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் வாக்குப்பெட்டிகளாக பயன்படுத்தப்படவுள்ள அட்டை பெட்டிகள் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேர்தல் அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் இருபதாம் தேதி தேர்தல் அலுவலர்கள் உரிய வாக்குப்பெட்டிகளை வாக்குச்சாவடிகளுக்கு விடுவிப்பார்கள். வாக்குச்சீட்டுகள் பெரிய அளவில் இருப்பதனால் இம்முறை மரப்பெட்டிகளுக்கு பதிலாக அட்டை பெட்டிகளை பயன்படுத்த தேர்தல் ஆணையகம் தீர்மானித்துள்ளது. இதன்படி மூன்று அளவுகளில் அட்டைப்பெட்டிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணையகம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையே வாக்குப்பதிவு தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் நிறைவடைந்துள்ளதாக அரசு அதிகாரிகளுக்கு அனைத்து அறிவுரைகளும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையகம் அறிவித்துள்ளது. தேர்தல் பணிகளில் பங்கேற்கும் அதிகாரிகளுக்கு அதற்கான ஏற்பாடுகளை தயார் செய்து குறிப்பிட்ட நாளில் பணிகள் நடைபெறும் இடங்களுக்கு செல்லுமாறும் தேர்தல்கள் ஆணையகம் அறிவுறுத்தியுள்ளது.
வீடொன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியொன்றில் உள்ள வீடொன்றில் சகோதரர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் பின்னர் துப்பாக்கி பிரயோகத்தில் முடிவடைந்துள்ளது. இச்சம்பவத்தில் இருபத்தி எட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரிப்பீட்டர் ரக துப்பாக்கியே குறித்த படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் என கூறப்படும் சந்தேக நபரான உயிரிழந்தவரின் சகோதரனை சம்மாந்துறை போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் சடலம் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக நாட்டிற்கு வருகை தந்துள்ள சர்வதேச கண்காணிப்பாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இச்சந்திப்பு இன்று பிற்பகல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் இடையில் இடம்பெறும் முதலாவது சந்திப்பு இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு நான்காயிரத்து நானூற்று பதினோரு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்பது முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு மூவாயிரத்து முப்பத்தி இரண்டு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் நான்காயிரத்திற்கு மேற்பட்ட முறைப்பாடுகளும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் முப்பதுக்கு மேற்பட்ட முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. இதேவேளை கிடைக்கப்பெற்ற மொத்த முறைப்பாடுகளில் மூவாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி எட்டு முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் மற்றும் கட்சிகளின் பிரசார பணிகளுக்கு நாளை நள்ளிரவுடன் தடை விதிக்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாளை நள்ளிரவுக்கு பின்னர் தேர்தல் பிரசாரம், பேரணி, துண்டு பிரசுர விநியோகம் மற்றும் வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஏதேனும் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் போலீசாருக்கு அறிவித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையின் முதல் வினாத்தாளை கையடக்க தொலைபேசி மூலம் பகிர்ந்ததாக கூறப்படும் அனுராதபுரத்தில் உள்ள பரீட்சை நிலையம் ஒன்றில் உள்ள பாடசாலை அதிபர் உட்பட ஆறு ஆசிரியர்கள் பரீட்சை திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைகளின்படி தேர்வு தொடங்குவதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன்னர் முதல் வினாத்தாளின் புகைப்படங்களை தனி நபர்கள் பகிர்ந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி உதவி கணக்காளர் மற்றும் ஆறு ஆசிரியர்கள் அவர்களது கையடக்க தொலைபேசிகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் அனுராதபுரம் மற்றும் நொச்சியாகமவில் அமைந்துள்ள அரச பாடசாலைகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வினாத்தாள் அனுராதபுரம், நொச்சியாகம, கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளை கை தொலைபேசி மூலம் பிரதியெடுத்த சம்பவத்தை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ உறுதிப்படுத்தியுள்ளார். தேர்வு மீதான நம்பிக்கை உடைக்கப்பட்டுள்ளது எனவும் அதிகாரிகள் சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்த வேண்டும் எனவும் வினாத்தாள் வெளியானமைக்கு காரணமான அனைவருக்கும் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் எனவும் பெர்னாண்டோ வலியுறுத்தியுள்ளார். எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதிலும் உள்ள இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் ஆதாயத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரகலய போராட்டத்தின் போது வன்முறை நிகழ்வுகள் தொடர்பான தவறான காணொலிகளை பகிரும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அருகில் வாகன சோதனைகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே ஒன்பதாம் தேதி ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்த காட்சிகள் என தீவின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற சம்பவங்களின் காணொலிகள் அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் மீள பரப்பப்படுவது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வீடியோக்கள் கடந்த கால நிகழ்வுகளை நடப்பு நிகழ்வுகளாக காட்டி தவறான கதையை உருவாக்கி பொதுமக்களை தவறாக வழிநடத்தி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாகவும் போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இதுபோன்ற உறுதியற்ற வீடியோக்களை சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்க்குமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் பதிவிடுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. பப்புவா நியூகினியாவில் ஊரடங்கு சட்டம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டு பழங்குடி குழுக்களுக்கிடையே சர்ச்சைக்குரிய தங்கச் சுரங்கம் தொடர்பாக பாரிய மோதல்கள் இடம்பெற்று வரும் நிலையில் இதுவரை இம்மோதல்கள் காரணமாக சுமார் முப்பது பேர் வரை உயிரிழந்துள்ளனர். பலர் காயங்களுக்குள்ளான நிலையில் அந்நாட்டில் ஊரடங்கு சட்டம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. வன்முறையுடனான மோதல் சம்பவங்களை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரும் நோக்கில் பாதுகாப்பு தரப்பினருக்கு விசேட அதிகாரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் மதுபான விற்பனைக்கும் கடுமையாக தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் இரவு நேர ஊரடங்கு சட்டம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.